பாருங்கள், மட்டனும் நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வெந்திருக்கு. அதே மாதிரி அரிசியும் பாருங்கள், நமக்கு பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரை ஓப்பன் பண்ணோன்னு உங்களுக்கு குழஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் நீங்கள் கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்கும். பிரியாணியும் சாஃப்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா மெத்துன்னு இருக்கும் பிரியாணி. பார்க்குறதுக்கு பாருங்கள், நல்லா மெத்துன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்துருச்சு. இப்போ மசாலாலாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆஃபரே நம்ம இன்னும் கொடுக்காம இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன், 700 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1500 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 3000க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கலான்னு இருக்கோம். நல்ல தரமான மசாலா வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இப்போ ஆஃபர் இருக்கு, பயன்படுத்திட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட லட்டு, முறுக்கு, அதிரசம், மிக்சர் இது எல்லாமே கிடைக்குது. இது எல்லாமே இப்போ ஆஃபரில் கொடுக்க போகிறேன். 10% டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நீங்கள் இந்த ஆஃபர் நீங்கள் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவுன்றவாங்க. அதனால வேணுன்றவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி பலகாரங்கள் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான தீபாவளியாக இந்த வருஷம் கொண்டாடுங்க.
3/4 கிலோ அரிசி, ஜீரக சம்பா அரிசி தான் வாங்கியிருக்கேன். இதை போட்டுடலாம். நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போது ஊற வச்சிங்கன்னா போதும். இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு மசால் ரெடி பண்ணிக்கலாம். 3/4 கிலோ அரிசி, 3/4 கிலோ அளவுக்கு மட்டனுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து பூண்டு எடுத்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம். 3/4 கிலோவுக்கு நான் 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா பெருசாக தான் இருக்குது. 6 பச்சை மிளகாய் எடுத்துக்குவோம். இதில் 2 கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு கை அளவுக்கு நம்ம வந்து புதினா இலை எடுத்துக்குவோம். இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிங்கன்னா ஒரு கை அளவுக்கு வரணும். அதே மாதிரி கொத்தமல்லி இந்த மாதிரி ஒரு கை அளவுக்கு வரணும். அதை பிச்சு போட்டுக்கலாம். 6லேருந்து ஒரு 8 முந்திரி பருப்பை இதுலேயே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அப்படியே அரைப்பட்டுருச்சுன்னா அப்படியே அரையட்டும். அப்படி இல்லை அரைப்படலை அப்படின்னா ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாமே அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ அதுக்கு நடுவில் நம்ம இப்போ இந்த பிரியாணி செய்யறதுக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணணும். அது என்னென்ன போடலாம் அப்படின்னு பார்ப்போம். இது பாருங்கள், இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி,
3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதில் 8 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அன்னாச்சி மொக்கு இந்த மாதிரி 2 1.5 அன்னாச்சி மொக்கு அளவுக்கு போட்டுக்கலாம். 8 கிராம்பு எடுத்துக்குவோம். பாருங்க, ஜாதி பத்திரி ஒரு சின்ன பீஸும் மராட்டி மொக்கு ஒரு சின்ன பீஸும் சேர்த்துக்கலாம். பிரியாணி நல்ல வாசனையாக இருக்கும். நான் சுருள் பட்டை இருந்ததுனால நான் 2 பட்டை அளவுக்கு எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். கல்பாசி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதுலேயே 2 பிரியாணி இலையை நல்லா பிச்சுட்டு இதில் போட்டுடலாம், போட்டுக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதையும் தனியாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, நான் இதில் வந்து ஜாதிக்காய் போடுறதுக்கு மறந்துட்டேன். ஜாதிக்காய் வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு போட்டுக்கலாம். போடும்போது பிரியாணியோட டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு சின்ன பீஸ் தான் போடணும். பாருங்க, இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்யறதுக்கு இந்த ஸ்பூன்லேயே 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 2 3. 3/4 கிலோ அரிசிக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு, சட்னி கரண்டியில் 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதே ஸ்பூன்லேயே 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக இந்த கொழுப்பு இருக்கு இல்லையா, மட்டனோட கொழுப்பு, அந்த கொழுப்பை ஏன்னா கொஞ்சமாக மட்டன் போட்டால் கூட, நீங்கள் 100 கிராம் அளவுக்கு மட்டன் போட்டால் கூட இந்த கொழுப்பு கொஞ்சம் எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு செய்யும் போது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 2 கொழுப்பு இருந்ததுன்னா அதையும் எடுத்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கொழுப்பு இருக்குது. கொஞ்சம் மட்டனோட இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே கொஞ்சம் எண்ணெயிலேயே இந்த நெய்யிலையும் இதுலேயும் அப்படியே போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். அப்படியே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த மட்டன் எடுத்து இதில் வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அதுலேயே நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாமும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் டைரெக்டாக சேர்த்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும் போதே இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மசால் பொடி பண்ணி வச்சுக்கோம்ல, இதையுமே இதில் அப்படியே சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த ஸ்பூன்லேயே ஒரு 6 ஸ்பூன் இல்லைன்னா 7 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். ரொம்ப புளிக்காத தயிர் ஊற்றிக்குங்க. பாருங்க, இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துடலாம்.
இப்போ 3/4 கிலோ அளவுக்கு மட்டனை இதில் போட்டுடலாம். நான் ரொம்ப பெரிய பீஸ் எல்லாம் போடலை, ஒரு மீடியம் சைஸ் தான் போட்டிருக்கேன். இதெல்லாமே இந்த மசாலாலாம் ஒட்டி இருக்கிறதுனால இதையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மட்டன் வேகும் போது இதை போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். கொஞ்சம் திக்காகவும் ஆயிடுச்சு பாருங்கள் மசாலா. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து இந்த பொடியெல்லாம் அரைச்சோம், அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு அரைச்சோம், அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை மட்டும் ஊற்றுனீங்கன்னா போதும், வேறு தண்ணி எதுவும் வேண்டாம். இதுலேயே மட்டன் வந்து இந்த சாந்துலேயே நல்லா வெந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும், சாந்து மாதிரி நல்லா இருக்குது. அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், குக்கர் மூடியை மூடி வச்சுருங்க. ஒரே ஒரு விசில் வச்சா போதும். ஒரு விசில் வச்சுட்டு உடனே ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. ஒரு விசில் மட்டும் வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து ஒரு விசில் வச்சு எடுத்துட்டேன். 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ ஸ்டீம்லாம் போயிடுச்சு, எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், நான் வாங்கின மட்டன் வந்து கொஞ்சம் இலை ஆட்டுக்கறி, சின்ன சின்ன பீஸ் தான் போட்டிருந்தேன். சப்போஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் பெரிய பீஸ் போட்டிங்க அப்படின்னா 2 விசில் விட்டுக்குங்க. இதுவே பாருங்கள் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு மட்டனும். பாருங்கள், நல்லா வெந்து பூ மாதிரி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே தெரியுது இல்லையா? பாருங்கள், இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து நல்லா ஊற வச்சுட்டு வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அரிசி எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நல்லா இதோட இந்த அரிசியை வந்து நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கணும். பாருங்க, நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ ஏற்கனவே இதில் மசாலாலாம் இருந்து இந்த மட்டனில் இருக்க தண்ணியெல்லாம் சேர்ந்து வந்திருக்கு இல்லையா? இப்போது ஜீரக சம்பா அரிசி அப்படிங்கிறதுனால 1க்கு 1.5 ஊற்றணும். இப்போ இதில் நல்லா தண்ணி உங்களுக்கு திட்டமாக தான் இருக்குது பாருங்கள். இந்த இதுலேயே வந்து மசாலாலாம் இருக்கிறதுனால இப்போ ஒரு கப்பு ஊற்றிட்டு 1/4 கப்பு மட்டும் ஊற்றிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே மசாலா கொஞ்சம் இருக்குது.
பாருங்க, இதில் ஒரு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை கொட்டையெல்லாம் இல்லாமல் வடிச்சிட்டு ஊற்றிக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா மட்டன்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த சாப்பாடும் பார்த்திங்கன்னா பிரியாணியும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மீதி இருக்க அந்த அந்த நெய்யெல்லாம் இருக்குல்லையே, இதெல்லாம் இதிலே வலிச்சு ஊற்றிடுங்க. பாருங்க, எல்லாமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குவோம். ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை மூடிக்கலாம். எதுக்காக அந்த மாதிரி சொல்கிறோன்னா, அடியில் வந்து அடியில் எதுவும் பிடிச்சிடாமல் இருக்கணும். அதுக்காக நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இப்போ இது வந்து நல்லா ஃபஸ்ட்டு ஏற்கனவே ஒரு விசில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மறுபடியும் ஒரு விசில் மட்டும்தான் வைக்க போகிறோம். வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். எப்பயுமே குக்கர் பிரியாணினா மேலே இந்த மாதிரி இருக்கும். இதை பார்த்த உடனே பயந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா அடியிலலாம் உங்களுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் பிரியாணி.
ஜீரக சம்பா அரிசினா இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நல்லா இதுக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரான சில்லி சிக்கன் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், மட்டனும் நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பராக வெந்திருக்கு. அதே மாதிரி அரிசியும் பாருங்கள், நமக்கு பார்க்குறதுக்கு ஃபஸ்ட்டு குக்கரை ஓப்பன் பண்ணோன்னே உங்களுக்கு குழஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் நீங்கள் கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக இருக்கும். பிரியாணியும் சாஃப்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா மெத்துன்னு இருக்கும் பிரியாணி. பார்க்குறதுக்கு பாருங்கள், நல்லா மெத்துன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.